நீங்கள் ஒரு ஒரு தாயபாஸ் இருக்குல்ல, அதில் கூட நம்ம நினச்சது உருட்ட முடியாது.
ம்.
ஒரு திரைப்படத்தில் கூட ட்விஸ்ட் இல்லாமல் படம் நல்லா இருக்காது.
ம்.
நீங்கள் ரஜினிகாந்தோ எம்ஜிஆரோ பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
கமலஹாசன் அதை பார்க்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வில்லன் வந்து மாசாக இருக்கணும். அவன் வந்து தூக்கி சாப்பிட்டா கூட அதை போய் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா வில்லன் தான் அந்த கதைக்கே போக முடியும்.
ம்.
அப்போது இவங்க சொன்னபடி தான் எம் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி மற்றவங்க சொன்ன மாதிரி தான் நம்ம செயல்படுறது யாருக்கு எதிராக மிகப்பெரிய இயக்கம், இத்தனை வருஷம் வேலை செஞ்ச இயக்கம்னு ரஜினி ஓப்பன் மீட்டிங்கில் பேசுகிறார். அப்போ நீங்கள் தெரியணும்ல ஸ்ட்ரக்சர் என்ன, யாருக்கு எதிராக போராடுறோம். எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குது, நீ உங்கள்கிட்ட இருக்கிற கேடரே இல்லை. ஆதவ அர்ஜுனாவை வச்சுக்கிட்டு நீங்கள் திட்டமிட முடியுமா? புஷியானதுக்கு என்ன பப்ளிக் லைஃப்பில் என்ன தெரியும்? இந்த சிக்கல் இருக்கும்போது நீங்கள் எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அப்போது நீங்கள் ஒரு அரசியல் இறங்குனா உங்களோட முன்னேற்பாடுகள், நீங்கள் ஒரு ஒரு கிரிக்கெட் விளையாட போகிறோம், செஸ் விளையாட போகிறோம், பயிற்சி இல்லாமல் நீங்கள் களத்துக்கு போக முடியுமா? அதுதான் இங்கே நடந்துருக்கு.
ம். இவருக்கு வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து டைரக்ட்டா வந்து நம்மளுடைய இந்த ரசிக கூட்டத்த பயன்படுத்தி நம்ம அதிகாரத்த பிடிச்சிடணுங்கிற.
நேரடாக ஆகணும். ம் ம் வந்துடலாம். அவர் ஒரு தலைவான ஒரு போஸ்ட் அடிச்சு இப்படி கை தூக்கி போட்டார்ல, அதுலேயே எல்லாமே நடந்துருச்சுன்னு நினச்சிட்டார்.
ஆனா ஆமா. அ, ம்.
தலைவா கூப்பிட்ட உடனே
இல்ல அதிலேயே வந்து சரண்டர் ஆகி ஜெயலலிதாட்ட போய் பம்பி நின்ன நின்னீங்களே அந்த படத்த படத்த ரிலீஸ் பண்ண வேண்டியதுக்கு கெஞ்சின நிலை தானே.
நீங்கள் சரி அப்போ நான் ஒரு அணில் குஞ்சு மாதிரி கூட இருப்பேன்னு நீங்கள் சொல்லி நீங்கள் அணில் பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆ மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டார்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு சொல்லிட்டு இப்போ நீங்கள் ஆளுமைகள், ஏன்னா விஜயகாந்தையும் சீமானும் இதில் அவரோட பேசுகிறத நான் ரொம்ப முரண்படுறேன். அதை நீங்கள் ஒப்பிட ஆ அது ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்ல அதான் கண்டிப்பா. அது ஒப்பிட ஒப்பிட ஒப்பிடவே கூடாது. ஏன்னா அந்த அவர்கள் வேற, அவங்க வேற.
ஏ அன்றைக்கி பசங்க ஏதோ கீழே பிரச்சனைனா இறங்கி போய் ஒரு அடியை விட்டுட்டு வந்தாப்புல சீமான், ஓகேங்களா?
இவர்கிட்ட அந்த இத <laughs>
அவர் இறங்கணும்னு வரல, என்னன்னு பாருங்க கூட சொல்லிடலாம்.
ஆ.
அவர் அதை பற்றிலாம் கவலைப்படல, அவங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல இறங்கி போறாருல.
ம்.
எம்ஜிஆர் கிட்டையும் விஜய் விஜயகாந்த்லாம் நாக்கு துருத்தி நாக்கு துருத்தி தானே வாழ்க்கையை வீணாக்குனாரு.
ஆ.
சட்டசபையில் என்ன பேசுற அப்படின்னு தானே கேட்டார்.
ம்.
யாரை பேசுறேன்னு அந்த துணிச்சல் தலைவனுக்கு இருக்கணும்.
ம். ஒரு தலைமை பண்புல இருக்கவனுக்கு வழிநடத்தக்கூடிய தளபதிக்கு இருக்கணும் அது.
எதுனாலும் நான் களத்தில் நிற்பேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆஹா, அடி வாங்குறது ரெடியாக இருக்கணும், ஏன் மேலே விழணும், அது என்ன தொட்டுட்டு நீ மற்றவனை பாரு அப்படின்னு இருக்கணும்.
ஆ முதல் அடி உன் மேல விழணும். ஆ.
நீ ஓடி போகிறது பெரிய விஷயம் இல்லையே, உள்ள கூண்டுக்குள்ளே போய் உட்கார்றது பெரிய விஷயம் இல்லையே.